வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் தான் என்பதில் துளி அளவு கூட மாற்றம் இல்லை என்பதை தற்பொழுது சட்டப்பேரவை கூட்டத்திலேயே சபாநாயகர் அவர்கள் கூறும் அளவிற்கு இன்று இரண்டாவது நாள் கூட்டத்தில் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி தலையில் பேரிடியை ஏற்படுத்தியுள்ளது. தேனி தொகுதியின் எம்எல்ஏவாகவும் அதிமுகவின் எதிர்க்கட்சி துணைத் தலைவராகவும் ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறார் என்பதை உறுதியாக சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தெரிவித்திருக்கிறார். நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில்தான் உள்ளதே தவிர தீர்ப்பு ஒன்றும் வரவில்லை. அப்படி வந்தால்தான், அதுவும் எடப்பாடி பழனிசாமிற்கு ஆதரவாகவும் ஓபிஎஸ்ஸிற்கு எதிராகவும் தீர்ப்பு வந்தால் மட்டும்தான் ஓபிஎஸ் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதாக எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும் என்று சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மேலும் சபாநாயகர் அப்பா அவர்கள் கூறுகையில், ஓபிஎஸ் அவர்கள் பேசக்கூடிய நேரத்தில் ஓபிஎஸ் அவர்கள் தன்னுடைய தொகுதியான தேனி தொகுதியில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் இன்னும் கொண்டு வர வேண்டும் என்றும், சாலைகள் மற்றும் அங்கு மழையால் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு நிவாரணங்கள் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை விரைவாக செய்ய வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். மேலும் தேனி தொகுதியில் அதிக அளவு மருத்துவக் கல்லூரிகளை நிறுவியவர் ஓ பன்னீர்செல்வம்தான் என்பதை பெருமையாக சபாநாயகர் அப்பா அவர்கள் கூறியுள்ளார். சட்டப்பேரவையில் ஓபிஎஸ் அவர்களது பேச்சுக்காகவே சில நேரங்கள் ஒதுக்கப்படும். அதில் அவர் மற்ற விஷயங்களை பேசுவதை விட தனது சொந்த தொகுதியை பற்றி அவர் பேசுவதுதான் அதிகம் என்றும் அவரை பெருமையாகவும் பேசியுள்ளார். இதனால் ஒரு சாரார் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவானவர்கள் ஓபிஎஸ்ஐ முன்னிறுத்தி பேசுவதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், அவரை புகழாரம் சுமட்டுவதும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை இகழ்வாக திட்டுவதும் சரியாக இருக்காது என்றும், இது மோதலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சபாநாயகர் பேசுவதாக எடப்பாடியின் ஆதரவாளர்கள் சிலரும் கூறியிருக்கிறார்கள். ஆனால் உண்மை என்றைக்கும் நிலைத்து நிற்கும். ஜெயலலிதா அவர்களது உண்மையான விசுவாசி ஓபிஎஸ் தான் என்பதை துளி அளவு கூட மாற்ற முடியாது என்பதும், அவர் சிறைக்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்ட பொழுது 3 முறை முதல்வராக பதவியேற்றவர் ஓபிஎஸ் என்றும் சபாநாயகர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல்வேறு போராட்டத்தை நடத்தி ஓபிஎஸ்ஐ கட்சியிலிருந்து நீக்கியதாக கூறியிருந்தாலும் அதனால் எந்த ஒரு பயனும் இல்லை என்பதை தெள்ளத் தெளிவாக இதன் மூலமாக தெரிய வருகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பேர் அதிர்ச்சியாக தற்பொழுது துணைத் தலைவர் ஓபிஎஸ் தான் என்றும் கெத்தாக சட்டப்பேரவையில் பேசியதன் காரணமாக அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்களும் எம்எல்ஏக்களும் தற்பொழுது அதிர்ச்சியடைந்திருக்கிறார்கள். இதனால் தொடர்ச்சியாக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்னும் எத்தனை நாட்கள் நடைபெறும் என்பதை அறிவிக்கவில்லை. தொடர்ச்சியாக எடப்பாடிக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைந்துள்ளது.